ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது நாலு முறை திருமணம் நின்ற ஜாதகம். ஸோ நாலு தடவையும் பார்த்தீங்கன்னா இவருக்கு திருமணம் நிச்சயம் பண்ணி தடை ஆயிடுச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எப்படி பார்க்க போகிறோம்னாக்கா, ராசி கட்டம், நவாம்சம், அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா KP முறை படி, அப்புறம் கிரகங்களோட உங்களுக்கு வலிமை, இந்த மாதிரி ஒரு மூணு செக்மெண்ட்டாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம நாலு முறை திருமணம் நின்று போன ஜாதகம். ஸோ நாலு முறை இவருக்கு ஏன் திருமணம் நின்று போச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, திருமணம் தான் ஒரு வாழ்க்கையில் முக்கியமான நிகழ்வு. ஸோ அந்த ஒரு திருமணம் இந்த மாதிரி நின்று போச்சுன்னா அவருக்கு எவ்வளோ ஒரு வேதனை இருக்கும், அது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம லக்னத்தை பார்க்கணும். லக்னம், லக்னாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சி. லக்னாதிபதி கன்னி லக்னத்துக்கு அதிபதி புதன் ஆட்சி. ஸோ நல்லா இருக்கார், லக்னாதிபதி நல்லா இருக்கார். லக்னத்துக்கு எந்த சுப கிரக பார்வையும் கிடையாது லக்னத்துக்கு, சரியா? ஸோ அப்போது லக்னாதிபதி நல்லா இருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் அதிபதி நம்ம பார்ப்போம். இந்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உபய லக்னம். உபய லக்னத்து ஏழாம் அதிபதி குரு. அவர் வந்து பாதகாதிபதியாகவும் வருவார். ஸோ அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலாமில் இருக்காரு. துலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரன் குரு வந்து பகை கிரகம். ஸோ பகையோட வீட்டில் குரு இருக்காரு. ஸோ அதனோட ராகுவும் இருக்குது, மாந்தியும் இருக்குது. ஸோ இரண்டாம் இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் அதிபதி வந்து இரண்டாம் இடத்துல வந்து கெட்டு போயிட்டாரு. ஸோ அப்போது ஏழாம் அதிபதி கெட்டு போயாச்சு. ஏழாம் வீட்டை எந்த கிரகம் பார்க்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரகமும் பார்க்கவே இல்லை. அப்போ ஏழாம் இடம் சுபத்துவம் அடையலை. ஸோ ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா குரு வந்து கெட்டு போனார். அது இல்லாமல் கேது, சந்திரன் வள இல்லை தேய்பிறை சந்திரன், செவ்வாய், செவ்வாயுடைய பார்வை வாங்கினாலே வந்து பிரச்சனை தான். செவ்வாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா அசுப கிரகத்தில் செவ்வாய், சந்திரனும் பார்த்தீங்கன்னா தேய்பிறை சந்திரன் வந்து அசுப கிரகம் தான். ஸோ நல்ல கிரகமாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா வந்து வளர்ப்பிறை சந்திரன் தான் நல்ல ஒரு சுப கிரகமாக எடுப்போம். தேய்பிறை சந்திரன் வந்து அசுப கிரகமாக தான் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது செவ்வாய் தேய்பிறை சந்திரனுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கு வருது. ஸோ குருவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஏழாம் பார்வையாக வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாம் பார்வையாக குருவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா செவ்வாய் பார்வையை இந்த ரெண்டாம் இடத்த டோட்டலாக காலி காலி பண்ணிச்சு. ஸோ அப்போ குருவையும் காலி பண்ணியாச்சு. ஸோ ஓகே, அப்போது இரண்டாம் இடம் தான் வந்து நமக்கு ஒரு வாழ்க்கை துணை வந்து சேர்றது, குடும்பஸ்தானம்ன்ற இந்த இரண்டாம் இடத்த டோட்டலாக காலி பண்ணியாச்சு. இந்த இடம் தான் வாழ்க்கை துணை வந்து நமக்கு வந்து சேர்ற இடத்த செவ்வாய் பார்வை, தேய்பிறை சந்திரனோட பார்வை வாங்கி மொத்தமாக காலி பண்ணியாச்சு. ராகு கேது தோஷம் வேறு இதுக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு கேது இருந்தால் தோஷம்தான். முதல் லக்னம், அப்புறம் ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம், மூணுத்துலேயும் ராகு கேது இருந்தாலே தோஷம்தான். ஸோ ராகு கேது தோஷம், நாகதோஷம் வேறு ஆகிப்போச்சு. அடுத்தது நாலாம் இடம் சுகஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தான அதிபதி அதுவும் குரு தான். அதே குரு கெட்டு போயிட்டாரு. ஸோ அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா ராகு மாந்தி கூட செஞ்சு கெட்டு போயிட்டாரு. ஸோ ஆனால் நாலாம் இடத்துக்கு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. நாலாம் பா இடம் நாலாம் இடம் வந்து சுபிட்சமாயிடுச்சு. ஏன்னா புதன் ஆட்சி பெற்ற புதனும் சுக்கிரனும் பார்வை. ஸோ சுக்கிரன் புதனும் நட்பு கிரகம். அதனால் அவங்களோட பார்வை வந்து நாலாம் இடத்தை பலப்படுத்தி சுகஸ்தானம் நல்லாவே இருக்குது. ஸோ அப்போது இவருக்கு ரெண்டாம் இடம் டோட்டலாக போச்சு. அதனால் ஒரு குடும்பம் அமையாமல் போச்சு. ஏழாம் இடமும் டோட்டலாக போச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்தை எந்த ஒரு பார்வையும் இல்லாமல் அது இருள் அடைஞ்சு போச்சு. ஸோ அதோடைய அதிபதி வந்து பார்த்திங்கனாக்கா ராகு மாந்தியோடு சேர்ந்து செவ்வாய் பார்வையும் தேய்பிறை சந்திரன் பார்வை வாங்கி டோட்டலாக இந்த இடம் இரண்டாம் இடமும் காலி ஆயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கன்னா அதுக்கு ஆறாம் ஆறாம் இடத்துல சனியும் எட்டாம் இடத்துல செவ்வாயும் இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஏழாம் இடத்துல முன்னாடியும் பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அசுப கிரகம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த இன்னும் டோட்டலாக இருளாக்கிடுச்சு. ஸோ அதனால் இவருக்கு வந்து திருமணன்ற விஷயம் நாலு தடவை நிச்சயம் பண்ணி நாலு தடவையும் திருமணம் நின்று போச்சு. ஸோ இது வந்து நம்ம KP முறையில் பார்க்கும்போது KP யில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லக்னம், ஸோ ஒன்னுன்றது வந்து பாவமாக எடுக்கும்போது முதல் இது லக்னம். லக்னம் பாருங்கள், லக்னம் போச்சு. ஸோ அப்போது லக்னம் அவுட்டு, எட்டு தொடர்பு எதிர்மறையாக வேலை செய்யும் எட்டு நாள். புதன் இரண்டாம் இடமும் பாதிச்சிச்சு. மூன்றாம் இடம் செவ்வாய், செவ்வாயுடைய உபநட்சத்திரம், செவ்வாயும் அவுட்டு. நான்கு புதன், புதன் உபநட்சத்திரம். அஞ்சு செவ்வாய். மோஸ்ட்லி பாருங்கள் ராகு புதன் செவ்வாய் புதன் செவ்வாய் ராகு இதே தான் மாறி மாறி வருது. ஆறாம் இடத்துல தான் சனி வருது. ஸோ ஆறாம் இடம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏழாம் இடமும் போச்சு, எட்டாம் பாவம் போச்சு, ஒன்பதாம் பாவம் போச்சு, பத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, பதினொன்று கொஞ்சம் பரவாயில்லை, இருந்தாலும் எட்டு இருக்குது. பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவுட்டு. ஸோ இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ராகு உபநட்சத்திரமாக வர்றது எல்லாமே ராகு புதன் செவ்வாய், ராகு புதன் செவ்வாய் இதே மாறி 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 வந்து எல்லா பாவத்துக்கும் அது வந்து உபநட்சத்திரமாக வந்து இந்த டோட்டலாக இந்த பன்னெண்டு பாவத்தில் கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டே ரெண்டு பாவத்தை தவிர பத்து பாவத்தை அடிபட்டுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம KP முறையில் பார்க்கும்போது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதனால் கொடுப்பனைன்றது மொத்தமாக அடி வாங்கிச்சு. கொடுப்பனை பெருசாக பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணல. நாலு எட்டு பன்னெண்டு இருக்கிறதுலே மோசமான ஒரு தொடர்பு. இந்த நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு பாவத்தை நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்குது. மொத்தமாக டோட்டலாக காலி பண்ணிச்சு. ரெண்டு பாவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டாம் இட எட்டு உடைய தொடர்பு கிடைச்சிருக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒன்றாம் இடமும் எட்டாம் ஒன்பதாம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமும் டோட்டலாக அவுட் ஆயிடுச்சு. லக்னமும் டோட்டலாக போச்சு, பாக்கியஸ்தானம் போச்சு. ஒருத்தர் திருமணம் பார்க்கும்போது லக்னத்தை பார்க்கணும், ஏழாம் இடம் பார்க்கணும், ஒன்பது பாக்கியஸ்தானம் பார்க்கணும், பதினொன்று லாபஸ்தானம் வந்து எப்படி இருக்குது அதுவும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுதான்றதையும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு டோட்டலாக எல்லாத்தையுமே காலி பண்ணிச்சு. இந்த பாவ தொடர்பு வச்சு பார்க்கும்போது எல்லாமே டோட்டலாக அவுட்டு. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது KP முறையில் பார்க்கும்போது இந்த ஜாதகம் வந்து டோட்டலாக எல்லாத்துலேயும் போயிடுச்சு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராகு புதன் செவ்வாய் எப்படி இருக்குது அப்படின்றது நம்ம கிராஃபில் பார்ப்போம். ராகு பாருங்கள், நாலு பர்சன்ட் தான் சப்போர்ட் பண்ணும். நாலு பர்சன்ட் சப்போர்ட் பண்ணால் எங்கேருந்து திருமணம் நடக்கும்? மிக மிக மோசமான நிலைமையில இருக்குது. செவ்வாய் புதன் சுக்கிரன், சுக்கிரனும் பாருங்கள், சுக்கிரனும் அவுட்டு. செவ்வாய் புதன் இதுதான் மாறி மாறி வந்து சப்போர்ட் பண்ணுற கிரகங்கள். பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் உங்களுக்கு. ராகு புதன் செவ்வாய், ரா புதன் செவ்வாய், செவ்வாய் புதன், அடுத்தது புதன். இதே மாறி மாறி உபநட்சத்திரமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாவத்தையும் கெடுத்தாச்சு. ஸோ பாருங்கள், ராகு நாலு பர்சன்ட்டு, செவ்வாய் புதன் இருபத்தேழு பர்சன்ட், சுக்கிரன் சுக்கிரனும் அவுட்டு. ஸோ சுக்கிரனும் போச்சு. ஸோ அதனால் இவருக்கு கலத்திரகானம் வந்து ஆணுக்கு வந்து நம்ம கலத்திரம் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான். ஸோ ஆணுக்கு பெண்ணு பெண்ணு அமைக்கிறது வந்து சுக்கிரன், பெண் ஜாதகத்தில் செவ்வாய். ஆணுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறது பெண் ஜாதகத்துடைய வாழ்க்கை துணை வந்து செவ்வாய். ஸோ அந்த மாதிரி வரும்போது சுக்கிரனும் போச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு எல்லா விதத்துலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா டோட்டலாக காலி பண்ணி நாலு முறையும் வந்து திருமண நிச்சயம் பண்ணி திருமணம் நின்று போச்சு. ஸோ எதனால் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பாரம்பரியத்தில் பார்க்கும்போதும் உங்களுக்கு க்ளீனாக தெரியுது. பாரம்பரியத்தில் நம்ம பார்க்கும்போது வேதிக் Astrology வந்து எவ்வளோ கிளியராக காமிக்குதுன்னு பாருங்கள். லக்னாதிபதி நல்லா இருந்தாலும் ஏழாம் அதிபதி டோட்டலாக கெட்டு போயிடுச்சு. செவ்வாயுடைய பார்வை வாங்கியாச்சு, தேய்பிறை சந்திரன் பார்வையும் வாங்கிடுச்சு, மாந்தியும் கூட இருக்குது, ராகுவும் கூட இருக்குது, ராகு கேது தோஷம் வேற. ஸோ எல்லா விதத்துலையும் ரெண்டாம் இடத்தை டோட்டலாக பாதிச்சாச்சு. அதே மாதிரி ஏழாம் இடத்தை எந்த ஒரு சுபகிரக பார்வையும் கிடைக்கவே இல்லை. ஸோ ஏழாம் இடத்துக்கு முன்னையும் பின்னையும் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடமும் எட்டாம் இடத்துலையும் சனி செவ்வாய் தொடர்பு. அதனால் மிடில் வந்து மாட்டினதால் இந்த ஏழாம் இடம் டோட்டலாக இருளாயிடுச்சு. ஸோ இந்த வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து இதில் கிளியராக காமிக்குது, இந்த பாரம்பரியத்துலேயும் காமிக்குது. நம்ம KP அஸ்ட்ராலஜிலும் பார்க்கும்போது KP யில் பார்த்திங்கன்னா எல்லா பாவமும் எட்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் டோட்டலாக காலி பண்ணிச்சு. எல்லாத்தையும் காலி பண்ணிகிட்டே வந்துச்சு. அதே மாதிரி நம்மளுடைய கிராஃபில் பார்க்கும்போது ராகு செவ்வாய் புதன் தான் வந்து மோஸ்ட்லி உப நட்சத்திரமாக வந்திருக்கு. இந்த ஜாதகத்தை டோட்டலாக காலி பண்ணி ஒரு குடும்பம் அமையாமல் கெடுத்து வச்சிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.